கனடாவின் Alberta மாகாணத்தில் பாடசாலை நூலகங்களில் உள்ள பாலியல் ரீதியாக வெளிப்படையான உள்ளடக்கங்களை கொண்ட புத்தகங்களை அக்டோபர் 1ஆம் தேதி முதல் அகற்ற வேண்டும் என மாகாண கல்வி அமைச்சர் டெமிட்ரியோஸ் நிக்கோலைட்ஸ் அதிரடியாக அறிவித்துள்ளார். எனினும் இது புத்தக தடை நடவடிக்கை அல்ல என்றும் மாணவர்களின் வயதுக்கேற்ற புத்தகங்களை தேர்ந்தெடுப்பதற்கான ஒரு பொதுவான விதியை பாடசாலைக்கு கொண்டு வருவதே இதன் நோக்கம் என்றும் அவர் விளக்கமளித்துள்ளார். வியாழக்கிழமை கல்கரியில் நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அமைச்சர் நிக்கோலைட்ஸ் தெரிவித்ததாவது, குறிப்பிட்ட புத்தகங்களை பாடசாலை நூலகங்களிலிருந்து அழிப்பது இதன் நோக்கம் கிடையாது. வாய்வழி புணர்ச்சி, சிறுவர் துஷ்பிரயோகம் அல்லது பிற மிகவும் பொருத்தமற்ற உள்ளடக்கங்களுக்கு இளம் மாணவர்கள் ஆளாகாமல் இருப்பதை உறுதி செய்வதே எங்கள் நோக்கம் என்று தெரிவித்துள்ளார். இந்த அறிவிப்பின் ஒரு பகுதியாக எந்தெந்த பாலியல் உள்ளடக்கங்கள் நூலக புத்தகங்களில் இடம்பெறக்கூடாது என்ற பட்டியலையும் அரசாங்கம் வெளியிட்டுள்ளது. அதன்படி சுய இன்பம், பாலியல் ஊடுருவல் அல்லது பாலியல் ரீதியான உடல் தொடர்பு போன்றவற்றை வெளிப்படையாக விவரிக்கும் புத்தகங்களை படிக்க எந்த மாணவருக்கும் அனுமதி இல்லை என்று தெரிவித்துள்ளார்கள். இருப்பினும் 10ஆம் வகுப்பு மற்றும் அதற்கு மேற்பட்ட மாணவர்கள் பாலியல் ரீதியாக வெளிப்படையாக இல்லாத ஆனால் அவர்களின் வளர்ச்சிக்கு ஏற்ற உள்ளடக்கங்களை படிக்க அனுமதிக்கப்படுவார்கள் என்று கூறியுள்ளார்கள். மேலும் மத சுதந்திரத்தை பாதுகாக்கும் நோக்கில் பைபிள் போன்ற மத நூல்கள் நூலகங்களில் தொடர்ந்து அனுமதிக்கப்படும் என்றும் நிக்கோலைட்ஸ் கூறினார். பூப்படைதல், மாதவிடாய், கர்ப்பம், முத்தம் கொடுத்தல் அல்லது கைகோர்த்தல் போன்ற பாலியல் அல்லாத உள்ளடக்கங்கள் அனைவருக்கும் தொடர்ந்து அணுகக்கூடியதாக இருக்கும் என்றும் தெரிவித்துள்ளார். இந்த புதிய விதிகளின்படி பாடசாலை சபைகள், அதாவது ஸ்கூல் போர்ட்ஸ், நூலக புத்தகங்களை மதிப்பாய்வு செய்ய வேண்டும் என்றும் மாணவர்கள் பொருத்தமான புத்தகங்களை படிக்கிறார்களா என்பதை பாடசாலை அதிகாரிகள் கண்காணிக்க வேண்டும் என்றும், ஆனால் இந்த கூடுதல் பணிகளுக்காக எந்த ஒரு நிதியும் ஒதுக்கப்படவில்லை என்றும் குறிப்பிட்டுள்ளார்கள். கல்வி சட்டத்தின் கீழ் குறிப்பிட்ட புத்தகங்களை நீக்குமாறு ஆணையிடும் அதிகாரம் தனக்கு இல்லை என்றும், இருந்தாலும் பாடசாலைகள் இந்த கொள்கையை பின்பற்றும் என்று நான் நம்புகிறேன் என்று அமைச்சர் கூறியுள்ளார். எட்மண்டன் மற்றும் கல்கரி பாடசாலை நூலகங்களில் 4 பொருத்தமற்ற கிராபிக் நோவல்ஸ் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அரசாங்கம் இந்த அறிவிப்பை வெளியிடுவதற்கு முன்பு நடத்திய இணையவழி கணக்கெடுப்பில் பாடசாலை நூலகங்களுக்கு அரசாங்கம் புதிய தரநிலைகளை அமைப்பதை ஆதரிக்கவில்லை என்பது தெரியவந்துள்ளது. இந்த நடவடிக்கை LGBTQ தொடர்பான விடயங்களை கொண்ட புத்தகங்களை குறிவைப்பதாகவும் இது ஒரு கலாச்சார போர் அரசியல் என்றும் விமர்சகர்கள் விமர்சிக்கிறார்கள். Alberta ஆசிரியர்கள் சங்கத்தின் தலைவர் ஜேசன் ஸ்கில்லிங் கூறியதாவது, இந்த புதிய விதிகள் ஆசிரியர்களின் பணிச்சுமையை அதிகரிக்கும் என்றும் பாதிக்கப்படக்கூடிய மாணவர்களை குறிவைக்கும் என்றும் கூறியுள்ளார். இது எங்கள் பாடசாலைகளில் ஒருவித அச்சத்தை உருவாக்கும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். லைப்ரரி அசோசியேஷன் Albertaவின் முன்னாள் தலைவர் லௌரா விண்டன் கூறியதாவது, பாடசாலை நூலகங்களில் இருந்து புத்தகங்கள் அகற்றப்படும், அது தணிக்கை செய்யப்படும் என்று வெளிப்படையாக கூறியுள்ளார். மேலும் கல்கரி மற்றும் எட்மண்டன் பாடசாலை சபைகள் தங்களிடம் ஏற்கனவே புத்தகங்களை தேர்வு செய்வதற்கான நடைமுறைகள் இருப்பதாக தெரிவித்துள்ளன. மேலும் அக்டோபர் 1ஆம் தேதி என்ற அந்த காலக்கெடு ஆசிரியர்களுக்கு பெரும் அழுத்தத்தை உருவாக்கும் என்பதால் அதை மறுபரிசீலனை செய்யுமாறு எட்மண்டன் பாடசாலை சபை அமைச்சரை கேட்டுக் கொண்டுள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கனடிய செய்திகளை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். அது மட்டுமல்லாமல் கனடிய செய்திகளை வாட்ஸ்அப் மூலம் பெற்றுக்கொள்ள எங்களுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் இணைந்து கொள்ளுங்கள். அதுக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன் மற்றும் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.